குருவாகி வந்து அருளினான் கந்தா. உருவாய் அருவாய் உரதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ASTRO LIFE அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமி அன்பான வணக்கங்கள். இந்த பதிவு ஆவணி மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம். ஆவணி மாதம் என்பது கடக ராசியிலிருந்து சூரியன் பயிற்சி அடைந்து தன்னுடைய சொந்த இடத்திற்கு அமரும்போது, சொந்த இடத்துல இருக்கும்போது நல்லா ஃப்ளெக்சிபிளாக ரொம்ப சிறப்பாக பலன்களை கொடுப்போம் இல்லையா? அந்த காலகட்டம் வந்து சனியினுடைய பார்வையும் அதற்கு இருக்குது. சனியும் அங்கே ஆட்சி பெற்றிருக்காரு. இவங்க இருவருடைய பார்வை தொடர்பு என்னெல்லாம் வந்து 12 ராசிக்கு வந்து பலன்களை தரப்போகுது, எப்படி சாதக பாதக பலன்கள் என்பதை வந்து துல்லியமான பலன்களாக தெளிவான பலன்களாக கொடுத்துருக்குறோம். அன்பர்கள் வந்து பதிவினை வந்து முழுமையாக கேளுங்க. இந்த மாதம் நீங்கள் என்ன மாதிரியான வழிபாடு பரிகாரம்லாம் சேர்ந்து நல்ல பலன்களை பெறலாம் என்பது கொடுக்கப்பட்டிருக்குது. அதை வந்து வழிபாட்டெல்லாம் வந்து நம்பிக்கையோட மெய்யன்பு பக்தி கொண்டு செய்யும் பொழுது உங்களுக்கு முழுமையான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். இந்த மாதம் கால சக்கரத்தின் 2ஆம் இடமாகிய ரிஷபத்தில் வந்து செவ்வாய் குருமங்கள யோகத்தோடைய இந்த மாதம் ஆரம்பமாகும். அதே போல் சிம்மத்தில் வந்து சூரியன் ஆட்சி, கூடவே சுக்கிரன் அமர்ந்திருக்கிறாரு. இந்த சுக்கிரன் 8ஆம் தேதி கன்னிக்கு சென்று அமர்ந்துடுவார். அங்கே நீச நிலை அடைவார். குருவின் பார்வை அதனுடைய தாக்கத்தை குறைக்கும்னா செவ்வாய் வந்து இந்த மாதம் 19ஆம் தேதி மிதுனத்துக்கு சென்றுடுவார். புதன் வக்ர நிலை அடைகிறார். அவர் வக்ர நிவர்த்தி வந்து கடகத்தில் இருக்கக்கூடிய புதன் வந்து வக்ர நிவர்த்தி அடைந்து நமக்கு 12ஆம் தேதி நிவர்த்தி அடைஞ்சிருவார். அவர் 19ஆம் தேதி சிம்மத்திற்கு வந்து உட்கார்ந்துருவார். ராகு வந்து மீனத்தில் அமர்ந்திருக்கிறார். சனி ஏற்கனவே கும்பத்தில் ஆட்சி வக்ரம். இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் 12 ராசிக்கும் என்ன மாதிரியான ஒரு சிறப்பான பலன்கள், எப்படி பக்குவமாக நடந்துக்கணும் என்பதெல்லாம் தெளிவாக காணவிருக்கிறோம். அன்பர்கள் பதிவினை முழுமையாக கேட்டு இது சொல்லியிருக்கின்ற அனைத்து விதமான வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் பின்பற்றி தங்கள் வாழ்க்கையை வளமாக்கிக் கொள்ளலாம். கன்னி ராசி கன்னி லக்னத்திற்கான ஆவணி மாதத்துக்குரிய சிறப்பான ஆக்கப்பூர்வமான பலன்களை வந்து காணலாம். கன்னி ராசிக்கு இப்போ தான் வந்து ரொம்ப வந்து அவங்களுக்கு நான் பலனே வந்து சொன்னதே கிடையாது. இப்போ தான் ஏதோ குரு பயிற்சி ஆகி எங்கள் வாழ்க்கையிலும் ஒரு பூ மலருமா, பூ பூக்குமா, எப்படி சொல்லுவோம், நம்ம எங்களுக்கும் ஒரு விடியல் வருமானுவோம்ல, அந்த மாதிரி கன்னிக்கு வந்து ஏதோ ஒன்று நடக்குதுமா எங்களுக்கும், நாங்களும் ஏதோ ஜீவனத்தை ஓட்டுறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பலன்கள் நடந்து கொண்டு இருக்குது. எல்லாம் இனிமேல் அதெல்லாம் வந்து எப்படி ஒரு இரவு போய் ஒரு பகல் வரா மாதிரி நம்மளுக்கும் வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டு. வரக்கூடிய காலங்கள் நமக்கான காலங்கள். அந்த உத்வேகமும் தன்னம்பிக்கையும் இருக்கணும். அதுதான் குரு வந்து உங்களுக்கு ஒளியை பாய்ச்சி கொண்டிருக்கிறார் உங்கள் ராசிக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி இருந்தால் கூட உடல் குறைபாடு இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கன்னிக்கு வந்து வேலை இல்லாமல் இருந்தது போய் வேலை கிடைச்சாலும் வேலைக்கு போக முடியாமல் உடல் இப்போ படுத்துது. உடல் பிரச்சனை, உடல் ஆரோக்கிய குறைபாடு ரொம்ப பாதிக்கப்படுகிறார்கள் கன்னி ராசி லக்னக்காரர்கள். அப்புறம் வந்து ஒரு குழப்பமாகவே இருக்கிறது. ஏற்கனவே லக்னத்தில் கேது, ராசியில் லக்னத்தில் கேது, நம்மளுக்கு 7இல் ராகு, லக்னாதிபதியும் வக்ரம். அப்போ எப்படி இருக்கும்? நம்மளாக ஒரு செயலை வந்து முயற்சி பண்ணி சரி பண்ணிடலான்னு ஒரு தெளிவுபட்டு பண்ணலாம் அப்படின்னு குரு பார்வாங்க சொன்னால் கூட அங்கே டிலே. என்னடா இது, உப்பு விற்க போனால் மழை பெய்யுது, மாவு விற்க போனால் காற்றடிக்குது அப்படின்னு கண்ணி வந்து கரை சேருமா கண்ணீர் சிந்துமா அப்படின்லாம் வந்து அதுக்கு ஒரு டைட்டில் தான் போடணும். அதெல்லாம் இப்போ வந்து இல்லை, எதையும் வந்து ஜபர்தஸ்தாக சமாளித்துருவோம். எல்லா காரியமும் தொழில், கெரியரு, எப்பயோ பண்ண முயற்சிக்கெலாம் இப்போ வந்து நம்மளுக்கு கிடச்சி அதுக்கெலாம் ஒரு நல்ல பலன்கள்லாம் மாத முற்பகுதியில் எஃபர்ட்டை போட்டுடணும், நல்லாயிருக்கும். பின்னாடி வந்து அதற்கான நல்ல ஒரு நல்ல பலன்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா 12க்குரியவனும் 10க்குரியவனும் இந்த காலகட்டம் வந்து இணைவாங்க உங்களுக்கு 2 வாரத்தில். அப்போ வேலையில் நல்ல ஒரு மாற்றம் இதெல்லாம் வந்து அதுவும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு ஒரு இது வந்துடும், சரி வேலை கிடச்சிரும், ஆனால் ஒரு அலைச்சல் திருச்சல் இருக்கும், இதை வந்து நம்ம எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணி போக வேண்டியது தான் அப்படின்னு உங்களுக்கே வந்து ஒரு சிந்தனை தெளிவு பிறந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்லா வந்து ஒரு கணக்கு போடுறதுல உங்களை அடிச்சுக்க ஆள் கிடையாது. இப்போ தெளிவாக கணக்கு போட்டுருவீங்க. இந்த வேலை இப்படி கிடைச்சா இப்படி நம்மளுக்கு இதுவாகும், இப்படி போகணும் இப்படி வரணும் அப்படின்னு எல்லாத்தையும் போட்டு கொடுக்கக்கூடிய ஒரு ஞான தெளிவில் மாத பிற்பகுதியில் வந்துடும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வேலையில் மாற்றம், வேலைக்கு வந்து ஒரு புது வேலைக்கு விண்ணப்பிக்கலாமா, இல்லை வேலை மாற்றத்துக்கு போடலாமா, இல்லை கம்பெனி மாற போகிறேன், இது மாற போகிறேன், புதிய வேலைக்கு வந்து முயற்சி பண்ண போகிறது, ஒரு வேலையில் இருந்து கொண்டு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி பேப்பர் போடுவது, இதற்கெல்லாம் வந்து மாத முற்பகுதியை வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளணும் வேலை சார்ந்த விஷயங்களுக்கு. அதே போல் ஒரு சுப பேச்சுவார்த்தைகள், சுப நிகழ்வுகள், ஒரு கல்யாண பேச்சுவார்த்தைக்கு, பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குறதுக்கு, இந்த பேச்சுவார்த்தை முடிக்க கொள்ள எல்லாத்துக்குமே வந்து மாத ஃபஸ்ட்டை வந்து ஒரு 10 தேதி 15 தேதிக்குள்ளே முடிச்சுக்கோங்க. பின்னாடி அந்த முயற்சி செய்த திருமண முயற்சிகளுக்கான செயல்பாடுகளை வந்து அதுக்கு நீங்கள் வந்து அதுக்கு போகிறது வர்றது அந்த போக்குவரத்து சார்ந்த விஷயங்களை பார்த்து கொள்ளலாம். மாணவர்களுக்கு ஒரு ஆராய்ச்சி கல்வி பிஹெச்டிக்கெலாம் எப்பவுமே நல்லாயிருக்கு. ஏன்னா 12ஆம் இடம் ஆராய்ச்சி கல்வியும் சொல்லும். ஒரு வெளிநாட்டு கல்விக்காக ஒரு பிரயாணம் பண்ணுறது இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்குது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு உங்கள் இதெல்லாம் வந்து இன்னும் டீப்பாக இன்னும் மேற்கல்வி படிக்கணுன்ற சிந்தனையெல்லாம் மேலோங்க. அதை வந்து நீங்கள் அப்படியே வந்து கடந்து வந்துட வேண்டியதான். இந்த காலகட்டம் நம்ம எப்பயோ பண்ண முயற்சிக்கெலாம் வந்து வேலை வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். நம்ம அதற்கான எஃபர்ட்டை வந்து முற்பகுதியில் போடணும். பிற்பகுதியில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் அப்படியே பொறுமை நிதானமாக கடந்து வந்துடணும். ஏன்னா 12க்கு ராசி அதிபதி வந்துடுவார். அப்போ வந்து ஒரு அலைச்சல் திருச்சல், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு வேலை பளு இதெல்லாம் இருந்து கொண்டே இருக்கும். நிறைய தடைகளை வந்து சந்திக்கிற அந்த நேரத்தில் முயற்சி எடுக்கும்போது நிறைய தடைகளும் உண்டாயிடும். ஃபஸ்ட்டு எடுக்கும்போது லாபஸ்தானத்தில் அவர் இருக்கிறதுனால ஒரு டிலேவானால் கூட அந்த பலன் கிடச்சிடும். ஒரு நாள் இன்றைக்கி போனால் வேலை முடியறது ஒரு 2 நாள் அலைஞ்சு திரிஞ்சு வேலையை முடிக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி கன்னிக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து உடல் ஆரோக்கியம் தான் உங்களுக்கு சொல்கிறது. 12ஆம் இடத்துல 12ஆம் அதிபதி ஆட்சி, அது அயன சயன போகத்தை குறிக்கக்கூடியது. அப்போ நல்லா வந்து இந்த மாதம் வந்து ஒரு சுகபோகம் இருக்கணும், நல்லா தூங்கணும், நான் நிம்மதியாக இருக்கணும். தூக்கமே இருந்திருக்காது. ஏதோ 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 யோசனை பண்ணி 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 ஸ்ட்ரெஸ்ஸாலே பாதி உடம்பு அங்கே பாதிக்கும் கன்னிக்கு. ஒரு சிலருக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு சிலருக்கு லூஸ் மோஷனு, ஒரு சிலருக்கு வாமிட்டு, எது சொன்னாலும் எனக்கு ஜீரணம் ஆகலை, புளிச்ச ஏப்பமாக இருக்குது, இப்படிலாம் நிறைய அவஸ்தைப்படக்கூடியவர்கள். அதுக்கெல்லாம் என்ன பண்ணணும், உடல் ஆரோக்கியத்துக்கு முதலுக்கு ஆத்மா காரகன், உடலில் இருக்கிற எலும்பெல்லாம் மொத்தம் சரியாக இருக்கணும். வயிறு கால சக்கரத்தின் 5ஆம் இடம் தான் வயிறு. இந்த வயிறு வந்து நல்லா இருக்கணும், செய்யணும். இதுக்கெல்லாம் வந்து சூரியன் தான். அந்த 5ஆம் இடத்துலையே வந்து உங்கள் 12ஆம் இடம் அங்கே 5ஆம் இடம். அப்போ நீங்கள் வந்து சூரிய வழிபாடு பண்ணும்போது இந்த மாதம் ஒரு நல்ல ஒரு நிம்மதியான ஒரு தூக்கத்தையும் ஒரு சந்தோஷத்தையும், குடும்ப வாழ்க்கையில் ஒரு நல்ல சந்தோஷத்தையும், கணவன் மனைவி இது வரைக்கும் வந்து நாங்கள் ரொம்ப பிரச்சனையிலே இருந்தோம், ஒரு சந்தோஷமாக சிரித்து பேசலை அப்படின்ற நிலையெல்லாம் கூட வந்து மாறிடும். நான் போன இதில் சுக்கிரன் வந்து ஆரம்பத்தில் அங்கேயே இருப்பார். அப்போ 12 சுக்கிரனுக்கு சிறப்பு தான். அந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி ஒன்று கூட செய்ய இன்னும் அது கொஞ்சம் துணை பரிவார் அந்த இடத்துல. அதனால் வெளிநாட்டு வேலை அங்கே ஒரு பிஆர் வாங்கிறதுக்கு இதற்கெல்லாம் வந்து சூரியனை தான் நீங்கள் வந்து இங்கே உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நாட வேண்டியது. உங்கள் விரயங்கள்லாம் சுப விரயமாகி உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துறது, இல்லை தந்தை வழி பாட்டி வழியோட ஒரு நல்ல இணக்கம் ஆகிறதுக்கெலாம் ரொம்ப எந்த இதுவும் வந்து எனக்கு விரயமாக தான் ஆகுது, எதுவும் எனக்கு வந்து ஒரு சிறப்பான முதலீடாக இல்லை, நானும் வந்து ஒரு மன நிறைவு இருக்குமா அப்படின்னா கன்னி வந்து ரொம்ப ஒரு திருப்தியே இருக்காது. இது பெஸ்ட்டாக அது பெஸ்ட்டாக அப்படின்னு அது வந்து ஒரு அந்த கால்குலேட்டிவ் மைண்டுக்கு இதுவே எல்லாத்துக்குமே கணக்கு பார்க்கும். அதனால தான் அவங்க அயனசயன போகத்தை சிறப்பாக்கி கொள்றதுக்கும் உங்கள் ஆழ்மனம் கால சக்கரத்தின் 5ஆம் இடம் சூரிய வழிபட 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 உங்களுக்கு நல்லா சிறப்பாகவே இருக்கும். இந்த மாதம் வந்து வரக்கூடிய ஆவணி மாதம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளில் வரும்பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு தொழில் மாற்றம், நல்ல ஒரு உத்தியோக மேன்மை, ஒரு நிலையான வருமானத்தை கொடுத்துரும். 10ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் சேரப்போகிறாங்க. அப்போ தொழிலில் வந்து நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு, தொழிலில் வந்து ஒரு கடன் வாங்கி போட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பெருசாக பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் பண்ணுவதற்கு, இந்த கம்யூனிகேஷன் சார்ந்த தொழில் இருப்பவங்களுக்கு ஒரு பயணம், ஒரு நிலையான தொழில், ஒரு சொந்த தொழில். கன்னிக்கு வந்து தொழில் மேலேயே இருக்கும். தொழிலை சிறப்பாக அடையிற வரைக்கும் அது விடவே விடாது. ஏன்னா 1 10 கூடையவரே அவர் தான். டெய்லியே வீட்டில் வந்து இவ்வளோ புலம்பும் அந்த தொழில் இடத்துல இருக்கிற பிரச்சனை கேட்கலன்னா அவ்வளோதான், நம்ம காதில் ரத்தம் வந்துடும். கேட்கலன்னா மூஞ்சி தூக்கி வச்சுக்குவாங்க. அதனால் கன்னிக்கு இந்த மாதம் வந்து கனிவான பலன்களை அடைவதற்கு சூரிய வழிபாடை தாராளமாக மேற்கொள்ளுங்க. ஞாயிற்றுக்கிழமையில் வந்து இப்போ உடல்லாம் ரொம்ப சரியில்லை, ரொம்ப நீண்ட காலமாக ஒரு நோயில் அவஸ்தைப்படுறோம், அதுதான் பிணி. அந்த பிணிக்கு மருந்தே சூரிய பகவான் தான்.
வியாழக்கிழமைகளில் சித்தருடைய ஜீவ சமாதி வழிபாடு செய்துட்டு நீங்கள் அங்கே போய் ஒரு திருநூறு வாங்கி கொடுக்கலாம். அந்த திருநூறை வாங்கி எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பூசிக்கொள்ளும் பொழுது உங்களுக்கு வந்து இந்த மாதம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அனைத்து வகையிலும் பாக்கியமும் உங்களுக்கு நல்லா சிறப்பாக கிடச்சிரும். திருமணம் சார்ந்த விஷயங்கள், அதே போல் ஒரு நல்ல ஒரு லவ்வை போய் ப்ரப்போசல் பண்ணுறது, ஒரு சுப நிகழ்வுகள், ஒரு இடம் வாங்குறது, விற்கிறது, பேச்சுவார்த்தை எல்லாத்துக்கும் மாதம் முற்பகுதியில் வந்து நீங்கள் நல்லா சிறப்பாக முடிவு பண்ணுங்கள். ரியல் எஸ்டேட் துறையெலாம் இந்த மாதம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த பத்திரம் சார்ந்த விஷயங்களில் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளணும். மற்றபடி இந்த மாதம் வந்து ஒரு தந்தைக்கிட்ட, தாய்கிட்ட, குடும்ப உறவுகள்கிட்டலாம் ரொம்ப வந்து வாக்குவாதம்லாம் வச்சுக்கொள்ளாதீங்க. குறிப்பாக தாய் தந்தைக்கிட்ட, அப்பா கூடலாம் நிறைய ஒரு ஆர்கியூமெண்ட்லாம் போவோம், அதெல்லாம் வந்து கொஞ்சம் தடுத்துக்கோங்க. பிள்ளைங்கிட்டையும் இந்த காலகட்டம் வந்து வாக்குவாதம், மூத்த குழந்தைகிட்ட ஆர்கியூமெண்ட் வைத்துக் கொள்ளாதீங்க. ஏன்னா குழந்தைங்க வந்து ஒரு குழந்தை சொல் பேச்சு கேட்கும், ஒரு குழந்தை கேட்காது. உங்களுக்கு அந்த குழந்தைங்கள் பற்றின மனக்கவலையும் உங்களுக்கு வந்து அதிகம் இருக்கும். உங்களுக்கு குழந்தை பாக்கியத்திற்காக வைத்தியம் பார்க்குறவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் வந்து அந்த வைத்தியம்லாம் ஒரு சிலருக்கு வந்து சிறப்பாகவே கை கொடுக்கும். எப்பவும் தெரிஞ்சுக்கோங்க, அம்மா, அப்பா, மனைவி இதெல்லாம் வந்து இறைவன் நம்ம கர்மாப்படி தான் அமையும். ஆனால் அந்த உறவுகளை வந்து நம்ம ரொம்ப தேடுவோம். ஏன்னா சூரியன் சனி தொடர்பு இருக்கிறதுனால. ஆனால் அவங்கள பார்த்துட்டோம்னா ஒரே சண்டையாக வரும். ஏன்னா நம்ம கருத்தை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க, அவங்க கருத்தை அந்த மனநிலை நம்மளுக்கு இருக்காது. அதனால் இந்த காலகட்டம் கொஞ்சம் பொறுமையை மட்டும் காத்துக்கோங்க. ஏன்னா ராசி அதிபதியும் 12க்கு போயிடுறதுனால ஒரு குழப்பமான இதெல்லாம் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் இது பண்ணுங்க. ஆழ்ந்த அறிவுலாம் இருக்கும், யோசனை பண்ணுவீங்க. அந்த டக்குன்னு அந்த கோபத்தினால அங்கே வந்து உங்களுக்கு அதை செயல்படுத்த முடியாது. ஆனால் குடும்ப உறவுகள்கிட்டலாம் அந்த காலகட்டம் விட்டு கொடுத்து போவது கன்னிக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் ஆடை ஆபரணம், இந்த பொருள் சேர்க்கை இதெல்லாம் ஏற்படுவதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப அருமையாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தந்தை வழி ஆதாயம், தந்தையால் ஒரு அனுகூலம் இதெல்லாம் வந்து கிடைக்கும். உங்களுக்கு கையிருப்பு சுப செலவுகள் வந்து நிறைய அதிகப்படியாக ஆகும். அதை மட்டும் கொஞ்சம் திட்டமிட்டு வரவு செலவை மட்டும் அதை மட்டும் பார்த்துக்கொள்ளுங்க. மற்றபடி பணம் கொடுக்கல் வாங்கலில் வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த ஜாமீன் சார்ந்த கையெழுத்து போன்ற விஷயங்கள்லையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த கூட்டு தொழிலில் இருப்பவங்கெல்லாம் பார்ட்னர்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். எப்போவுமே உங்களுக்கு வந்து பார்ட்னர் பிரச்சனை இருக்கும். அதுபோல் பணம் கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை இருக்கும். கணவன் மனைவி கிட்ட இந்த காலகட்டம் நிறைய உறவுகளில் கொஞ்சம் நிறைய விட்டு கொடுத்து போயிடுங்கன்னு சொல்லியாச்சு. மற்றபடி உங்களுக்கு பண வருவாயோ ஒரு தொழிலோ இதெல்லாம் வந்து சிறப்பாக இருக்குது. எல்லா தானே ஒரு நல்ல விஷயங்கள்லாம் மேற்கொள்ளணும் அப்படின்னா மாத முற்பகுதியை வந்து நீங்கள் எடுத்துக்கொள்வது ரொம்ப சிறப்பு. கன்னிக்கு இந்த மாதம் வந்து நீங்கள் முருகர் வழிபாடு வைக்கும்பொழுது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வியாழக்கிழமையில் சித்தருடைய ஜீவசமாதி வழிபாடு பண்ணுங்கள். ஞாயிற்றுக்கிழமையில் எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் நீங்கள் வந்து பண்ண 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 உங்கள் கர்மா வந்து கிளென்சிங் ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம்.
ஒரு படிக்கிற பசங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு புதன்கிழமையில் உங்களால் முடிஞ்சது அவங்களுக்கு ஒரு நோட் புக்கு, பென்சிலு, இல்லை வந்து உங்களுக்கு அவங்களுக்கு ஒரு யூனிஃபார்மு ஏதோ ஒன்று உங்களால் முடிஞ்சது வந்து அவங்களுக்கு எடுத்து கொடுக்கும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் வந்து தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள்லாம் நீங்கி உங்களுக்கு அபரிமிதமான பலன்கள் இந்த ஆவணி மாதத்தில் அட்டகாசமாக நடைபெறும். கன்னிக்கு இந்த மாதம் வந்து இது வரைக்கும் வந்து ஒரு பலன்கள்லாம் நடக்கலைன்றவங்களுக்கு கூட இந்த மாதம் வந்து நல்ல சிறப்பான பலன்கள், நீங்கள் எதிர்பார்த்த பலன்கள் நல்லாவே அருமையாகவே நடக்கும். அதற்காக வந்து நீங்கள் நிறைய உங்களுடைய முயற்சிகளை மட்டும் வந்து போடாமல் இருக்காதீங்க. ஒரு தடவை ரெண்டு தடவை முயற்சி ஆனாலும் தடைப்பட்டாலும் அதற்கான செயல்பாட்டை மட்டும் நீங்கள் செய்யுங்க. ஏன்னா சனி சூரியன்லாம் வந்து தொழிலை வந்து நல்லா பண்ணி கொடுத்துருவாங்க. உறவுகள் விஷயத்தில் தான் நீங்கள் கொஞ்சம் ஆர்கியூமெண்ட் இல்லாமல் அந்த இடத்துல வந்து பொறுமை காத்து செல்லணும். கன்னி இந்த மாதம் அருமையான பலன்களை அட்டகாசமாக பெறும். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது, அது திருமணம், குழந்தை பாக்கியம் போன்ற உறவுகளுக்கா இல்லை பொருளாதாரத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் பார்க்கப்படும். நியூமராலஜி படி பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலைகளுக்கும் பெயர் வைத்து வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.